அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப அழகழகான ஐம்பொன் கம்மல்கள் பார்க்க போகிறோம். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்குற எல்லா கம்மல்களுமே எல்லா ஏஜில் இருக்கவங்களும் போடலாம். பெரிய ஜிமிக்லாம் இல்லாமல் நார்மலாக இந்த மாதிரி போடுறதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸ்டோன்ஸில் வெறும் ஹேங்கிங் மட்டும் கொடுத்து நிறைய நிறைய டிசைன்ஸில் கம்மல் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லா கம்மலுமே. Ruby stone, emerald stone, white stone ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மயில் டிசைனில் வரக்கூடிய கம்மல் இது. பார்க்குற கம்மல் எது பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாதவங்களுக்கு கார்னரில் நம்பர் போட்டிருக்கேன், E one E two E த்ரீன்னு கால் பண்ணி அந்த நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். குட்டியாக அழகாக ஒரு பீகாக் இருக்கும். கீழே வந்து ஒரு சின்ன ஜிமிக்கி மாதிரி இருக்கும். இந்த ஐம்பொன் கம்மல்களில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ். குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான கம்மல் கிடைக்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் நல்ல ஒரு கிராண்ட் லுக் தரக்கூடிய கம்மல் இது. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் ஒரு அன்னப்பறவை மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் ஹேங்கிங் வந்து போட்டிங்கன்னா இதெல்லாம் ரொம்ப பார்க்கறதுக்கு பார்வையாக ரொம்ப அழகாகவே இருக்கும். நிறைய நிறைய அடிய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன். அந்த மாதிரி அடிகைகள் கூட நீங்கள் இந்த மாதிரி கம்மல்லாம் பேர் பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு ரூபியில் அழகாக மூணே மூணு ஸ்டோன் தான் இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரைட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பறவையோட டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட வாயோட அழகுலேருந்து எல்லாமே அவ்வளோ கிளாரிட்டி அவ்வளோ கிளியராக இருக்கும். எல்லா கம்மல்களுமே அதோட ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான மயில் தான். இதில் பண்ணியிருக்க ஒரு ஒரு மயிலுமே ஒரு ஒரு டிசைனுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் அதில் இருக்கிற pattern, stone pattern and design வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று ஒன்றும் ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் தான். வழக்கமாக சொல்கிற மாதிரி தாங்க இந்த கம்மல் எதுவுமே கோல்டு இல்லைன்னு நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. எந்த கம்மல் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அந்த நம்பர் நோட் பண்ணிவிட்டு உடனே கால் பண்ணுங்கள். இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கம்மல் இது. அந்த அன்னத்தோட உங்களுக்கு அந்த பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ரூபி கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும். கொஞ்சமாக ஒயிட் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹைலைட்டாக தெரியும். இருநூத்தி எண்பது ரூபாயில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் இதுக்கு முன்னாடி பார்த்த கம்மல் மாதிரி தான். ஆனால் இதில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு எமரால்டு கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கம்மலாக நீங்கள் ஒன்று ரெண்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அழகாக எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்குமே போட்டு போகலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்ட் லுக் இருக்கும். இந்த கம்மல் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கொண்டு வந்தப்போ நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. கீழே அழகாக உங்களுக்கு சிங்கிள் ஸ்டோன் ஹேங்கிங் இருக்கும். அந்த மயிலோட இறகுல வந்து பார்த்திங்கன்னா அழகாக மூணு தனித்தனியாக இறத்தி பாருங்கள். அந்த ஸ்டோன்ஸ்லாம் ரொம்ப கிளியராக அழகான ஒரு டிசைன் இது. Two hundred and ten rupees, அதாவது இரநூத்தி பத்து ரூபாய்க்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான கம்மல் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எந்த நகைகள் வாங்கினாலும் சரி, எத்தனை வாங்கினாலும் ஒரு ஷிப்மெண்ட்டுக்கு ஒரு கொரியர் சார்ஜ் தான். நிறைய பேர் கேட்குறீங்க ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு கொரியர் சார்ஜான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது.
இதுவும் ரொம்ப அழகான ஒரு குட்டியான க்யூட் கம்மல் இது. சின்ன பொண்ணுங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் அந்த மாதிரி கம்மல்லாம் போடலாம். அதில் இருக்க அந்த மயிலுக்கு மேலே இருக்கிற அந்த கொண்டை கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். ரொம்ப மேன்யூட்டான டிசைன்ஸ் எல்லாமே. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கோ இல்லை சின்ன பொண்ணுங்களுக்கோ கண்டிப்பாக இந்த மாதிரி கம்மல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நூற்றி தொண்ணூறு ரூபாயில் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் கம்மல் இது. இந்த கம்மலும் பார்த்தீங்கன்னா அதே நூற்றி தொண்ணூறு ரூபாயில் கிடைக்கக்கூடிய கம்மல் தான். இதோட டிசைன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு கம்மலும் முன்னாடியே சொன்ன மாதிரி குட்டி குட்டி டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதோட டிசைன் பேட்டர்னில் கட்டாயம் உங்களுக்கு வித்தியாசம் பார்க்க முடியும். இந்த மாதிரியான கம்மல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நார்மல் ஃபங்க்ஷன்ஸ்க்கும் போட்டு போகலாம். கொஞ்சம் இதிலே கொஞ்சம் பெரிய மாடலாக எடுத்திங்கன்னா நீங்கள் ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் கூட போட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நைட் டைமில் இந்த ஒயிட் ஸ்டோன் கம்மல்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக தெரியும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன அழகான ஒரு கம்மல் இது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த மாதிரி கம்மல் எல்லாமே வந்து பெரியவங்க அண்டு சின்ன வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு பொண்ணுங்களுக்குலாம் நீங்கள் அழகாக போட்டு விடலாம். இந்த கம்மல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் டைம் ஒரு தடவை வீடியோவில் போட்டிருந்தேன் இந்த கம்மல். அப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. அகைன் இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அதனால தான் உங்களுக்காக மறுபடியும் காமிக்கிறேன். இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோன்ஸ்லாம் வேணாம்னு கேட்குறவங்களுக்காக ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு குட்டி ஜிமிக்கி இது. இதோட டாப் போர்ஷன் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கம்மல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதோட அந்த ரெக்க போர்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக எமரால்டு ஸ்டோன் மூணு ஸ்டோன் இருக்கும். கண்ணுக்கு மட்டும் ரூபி ஸ்டோன் இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் இதெல்லாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த எல்லா கம்மல்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலெக்ஷன்ஸு. இதில் ஏதாவது ஒரு கம்மலாவது கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்கணும்னு சொல்லுவேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் அப்டேட்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ரீசெலர்ஸ் ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம். வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.